கவனே இங்கே எழுதி போட்டுருக்கீங்கள இது என்ன குறியிலாம் நெடிலா வெரி குட் பக்கத்தில் இருக்கிறது வெரி குட் க்ளா பண்ணுங்க அவனுக்கு ஆ வெரி குட் க்ளா பண்ணு விஸ்வா எழுந்துறீங்க படிங்க வெரி குட் கிளா பண்ணுங்க விஸ்வாக்கு கணிஸ்கா மாதிரி முத்துவாங்க எழுதுங்க நடுவில் வச்சு எழுதுங்க கட்டத்தில் நடுவில் எழுதுங்க படிங்க சத்தமாக படிங்க வெரி குட் ஆ வெரி குட் ஆ கிளாப் பண்ணுங்க கனிஷ்கா மாறிமுத்துக்க மௌனிஸ் எழுந்துறீங்க எழுதுங்க நல்லா பெருசாக ம் ஆ வெரி குட் சூப்பர் Clap பண்ண மௌனீஸ்கே ஜென்சி எழுந்துறீங்க எழுதுங்க இத நல்லா அழிச்சிட்டு வாவை வா கொஞ்சம் கொடுங்க வெரி குட் பண்ணுங்க ஜென்சிக்காவுக்கு ஒரு கிலோ பண்ணுங்க சூப்பர் பயிற்சி

மாடி வீடு கட்டினான் கிளா பண்ணுங்க அப்புறந்தாக்கு வெல்கம் தனியா எழுந்துறீங்க வெரி குட் படிங்க வெரி குட் கிளா பண்ணுங்க தனியாக்கு வெல்கம் தேனிலா எழுந்துருங்க குட் தேனிலாக்கு ஒரு கிளா பண்ணுங்க வெல்கம் சஞ்சனா எழுதுறீங்க எழுதுங்க சஞ்சனா